எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Sonalika R X forty seven power steering டிராக்டருங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்புற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. Sonalika D I forty seven R X இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக்கு பட்டு மட்டும் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு பம்பர் அவைலபிள் இல்லை. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு இல்லைங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் இருபத்தி ஒம்பது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி ரீசெண்டாக தாங்க ஆயில் சர்வீஸு, கிரவுண்ட் ஆயில் எல்லாமே உங்களுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் எந்த ஒரு சர்வீஸ் வேலையும் இல்லைங்க. வண்டி நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு engine, crown, gear box, hydraulic, P T O எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நம்ம சேனலை உங்களுடைய விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்ச ரூபா கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிட்டு.